தம்பி மீனா, சாப்பிட்டியா? இப்படியே உட்காந்தே இருக்கேன் எந்திரிச்சதுலேருந்து.
இல்லைங்க அத்தை, பசிக்கவே இல்லை. சாப்பிட்டா அப்படியே வாந்தி வாந்தியாக வருது. தண்ணி குடிச்சாலும் அப்படியே வாந்தி வருது. பசியே இல்லை. அதான் இப்படி உட்காந்துருக்கேன்.
அப்படி தாண்டி இருக்கும். அதுக்காக சாப்பிடாமே இருப்பியா? வாந்தி வந்துச்சுன்னு சொல்ல வேண்டியதானே? லெமன் புளிஞ்சு தந்திருப்பில்ல. சாப்பிடாம இருந்தால் என்னத்துக்காக இந்த மாத்திரை போட வேணாமா?
இல்லைங்க அத்தை, இப்போ நீங்கள் தான் எல்லா வேலையும் பார்க்குறீங்க. நான் ஒரு வேலை கூட பார்க்கறதில்ல. அதே உங்கள்ட்ட ஏதாச்சும் வேலை சொல்ல எனக்கு கஷ்டமாக இருக்கு. நான் ஏதாச்சும் வேலை பார்த்தா பரவாயில்ல. முன்னாடி எல்லா வேலையும் நான் தான் பார்ப்பேன். ஆனால் இப்போ நீங்கள் தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்குறீங்க.
ஆமாடி, இந்த மாதிரி நேரத்தில் நான் தானே வேலை பார்க்கணும். அது 3-4 மாதம் தான் பார்ப்பேன். அதுக்கப்புறம் நீ தான் வேலை பார்க்கணும். அப்போ தான் நார்மல் டெலிவரி ஆகும். அதுக்கப்புறம்லாம் நான் வேலை பார்க்க மாட்டேன் பார்த்துக்க. கொஞ்சம் கஷ்டமான வேலை தான் பார்ப்பேன். இப்போ எல்லா வேலையும் நான் தான் பார்ப்பேன். அதுக்காக நீ எனக்கு ஏதாச்சும் வேணும்னா கேட்காம இருப்பியா? எது வேணாலும் என்கிட்ட கேளு, நான் பண்ணி தரேன். அதுக்கு தானே நான் இருக்கேன்.
இல்லைங்க அத்தை, நீங்களும் ஒரு ஆளை எவ்வளோ வேலை தான் பார்ப்பீங்க. நீங்களும் பாவம் தானே, அதனால தான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உனக்கு எது வேணாலும் என்கிட்ட கேளு. ஏதாச்சும் ஆசைப்பட்டு சாப்பிடணும்னு இருந்துச்சாலும் கேளு, நானே செஞ்சு தரேன், சரியா? அப்புறம் இந்த கால் அப்படி தொங்க போட்டே உட்காருத, கால் வலிக்க நீட்டிக்கிட்டு கூட உட்காரு. யார் வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாரும் ஒன்றும் தப்பாலாம் நினைக்க மாட்டா, சரியா? எப்போ செக்கப் போகணும் ஞாபகப்படுத்தி எனக்கு, நான் மறந்துடுவேன். அவனை லீவ் வேறு போட சொல்லணும்.
இல்லைங்க அத்தை, நம்ம ரெண்டு பேருமே போயிட்டு வந்துடுவோம். அடுத்த வாரம் தான் போகணும். உங்களுக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு சொன்னாங்க. அதனால தொந்தரவு பண்ண வேணாம். செக்கப் தானே, நம்ம ரெண்டு பேருமே ஆட்டோவில் போயிட்டு வந்துடுவோம்.
சரி, அப்போ சரி போயிட்டு வந்துடலாம். நீ ஞாபகப்படுத்த, நான் அப்படியே சுத்தமாக மறந்துடுவேன். இப்போ ஒன்று எதுனாலும் ஞாபகமே இருக்க மாட்டேங்குது. வயசு ஆக ஆக கண்ணு மட்டுப்பட மாட்டேங்குது, ஞாபகமும் வர மாட்டேங்குது. வச்ச பொருள் எங்கே வைக்கிறோம்னே தெரியல, எடுக்க முடியலை எனக்கு. சரி, நான் அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன், சரியா? நீ சாப்பிட்டுட்டு மாத்திரையை போட்டுட்டு சத்தப்பாடு உமட்டிக்கிட்டு வந்து சாப்பிடாம இருக்காத. நான் வேணா சாப்பாடு போட்டு வந்துட்டு போவா?
இல்லைங்க அத்தை, இப்போ தானே டீ குடிச்சேன். கொஞ்சம் நேரம் ஆகட்டும், நீங்கள் போயிட்டு வாங்க. நான் சாப்பிட்டுக்கிறேன். இல்லைன்னா வந்தோன்னே ரெண்டு பேரும் கூட சேர்ந்து சாப்பிட்டுக்கலாம்.
சரி, நான் வர லேட் ஆயிடுச்சுன்னா நீனே போட்டு சாப்பிடு, சரியா? நான் வரணுங்கிறக்காக இருக்காத.
சரிங்க அத்தை.
கடவுளே, என் பிள்ளைக்கு எப்பப்பா வழிகாட்ட போகிற? நானும் உன்னை தான் கதையேன்னு நம்பிக்கிட்டு இருக்கேன். என் கண்ணை திறக்க மாட்டேங்கிறேன். நல்லா இருக்கவங்க தான் எப்போ பார்த்தாலும் நல்லாவே இருக்காங்க. கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணுமா? இது என்ன நியாயம்னே தெரில. நீ எப்போ தான் கண்ணை திறக்கிறேன்னு பார்க்குறேன். நானும் உன் வாசலுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கேன். உன் கண்ணை திறக்கிற மாதிரியே தெரியல. எப்போ தான் உனக்கு மனசு கரையுமோ? முன்னாடி மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, இப்போல்லாம் யாரும் எதுவும் சொல்கிறது கூட இல்லை, மாறிட்டேன் அப்படின்னு என்னை நீ சோதிக்கிறேன். அம்மா, இங்கே என்னம்மா தனியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன்? வாடி, மனசு தெரியலன்னு கோயிலுக்கு வந்துட்டி. எல்லாம் உன்னைய பற்றி நினப்பு தான். அண்ணனை பற்றி கூட இப்போ கவலை இல்லை. மீனாவே கரைச்சி கொட்டிக்கிட்டே இருப்பேன். இப்போ அவளை பற்றி புரிஞ்சுக்கிட்டேன். உன்னைய பற்றி கவலை தாண்டி. ஒரு குழந்தை குட்டி ஒன்று இருந்தால் போதும். ஆனால் பொண்ணும் ஏதாச்சும் ஒன்று இருந்தால் கவலை இல்லடி. நான் வாட்டுக்கு நிம்மதியாக போய் சேர்ந்துருவேன் போகிற காலத்தில். இல்லைன்னா என் போகிற உசுறு எனக்கு நிம்மதியாக போய் சேராது. அங்கே எங்கேயும் அலைஞ்சிக்கிட்டே தெரிய வேண்டியதே போல. இப்போ எதுக்குமா இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க? போகிறேங்கிறேன்னு இப்போவே நீ போய் என்ன பண்ண போகிற? நீ அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத. கடவுள் எல்லாம் நல்ல வழியை தான் காட்டுவார். நான் அதுக்காக தான் ஒரு வழியை யோசிச்சு வச்சுருக்கேன். என்னடி சொல்கிற? எதுவும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? என்ன சொல்லவே இல்லை. அதெல்லாம் இல்லைம்மா, கன்ஃபார்ம்லாம் ஆகலாம்மா. அவர் குழந்தைய தத்தெடுத்துக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அவர்கிட்டயும் பேசி பார்த்துட்டேன். அவரும் ஓகேன்னு தான் சொல்லிட்டார். அவர் முன்னாடியே தான் சொன்னார். நான் தான் வேணாம் வேணான்னு சொன்னேன். இப்போ தான் எனக்கு தோணுச்சு, எவ்வளவோ அனாதை குழந்தைய இருக்குது, அதை தத்தெடுத்து வளர்த்தானே. நம்ம புள்ள புள்ள இல்லை புள்ள இல்லைன்னு எத்தனை நாள் தான் அழுதுகிட்டே இருக்குது. அதை ஒன்று எடுத்து வளர்த்தாதான் என்ன, அதில் தப்பு இல்லையே. அதெல்லாம் நமக்கு ஒத்து ஒரு மாடி. ஊர் உலகத்துக்கு கேட்கறது கூட நல்லா இருக்கும், பாராட்டலாம். நம்ம வீட்டுக்கு ஒத்து ஒரு மாடி. அதுவும் யாரோ பெத்த பிள்ளை நம்ம எப்படி தூக்கி கொஞ்ச முடியும்? நானே எப்படி தூக்கி கொஞ்சம்? யாரோ பெத்த பிள்ளைய நம்ம பிள்ளைனா நம்ம ரத்தம்டி, நம்ம தூக்கி கொஞ்சம். அடுத்த பிள்ளை எப்படி கொஞ்சுறது? அது கொஞ்சமாச்சும் நல்லா இருக்குமாடி? எப்படி மனசு வந்து கொஞ்ச முடியுமா?
ஏம்மா யாரோ பெற்ற பிள்ளைங்கிற? எல்லாம் கடவுளோட பிள்ளை தானே. வளர்க்குறதுல தான் இருக்குது. பிள்ளை நல்ல நல்ல பிள்ளை ஆகிறது, கெட்ட பிள்ளை ஆகிறது ரத்தத்தில் என்னம்மா இருக்குது? பெத்த பிள்ளையில சோறு ஊற்ற மாட்டேங்குதுங்க. நம்ம வளர்த்து விடுவோமே ஒரு பிள்ளைய எடுத்து. எம்புட்டா பிள்ளைய அம்மா அப்பா இல்லாதாம அனாதையாக இருக்குது. நம்மளும் குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு சொல்லி அழுதுகிட்டு நீ மற்றவங்க பேசுவாங்கிறதுக்கான தானே இப்படி சொல்கிற. யார் எப்படி பேசினா உனக்கு என்னம்மா? உனக்கு முடியாத காலத்தில் யார் வந்து பார்க்க போகிறா? நான் தானே பார்க்க போகிறேன். நான் பார்ப்பேன், இல்லை அண்ணன் பார்ப்போம், யாராச்சும் தானே பார்ப்போம். ஊரில் உள்ளவங்க வந்து யாரும் பார்க்க மாட்டாங்க. நீ அடுத்தவங்க பேசுவாங்கிறதுக்காக நீ எதுவும் சொல்லாதம்மா. நீ என்ன நினைக்கிற அதை மட்டும் சொல்லு.
நான் ஒன்றும் நினைக்கலடி. இருந்தாலும் உங்கள் அப்பாட்ட ஒரு வார்த்தை கேட்டு சந்தோஷத்தையும் கேட்டு.
அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி பேசிட்டேன். அவங்களாம் சரின்னு சொல்லிட்டாங்க. நீ தான் கொஞ்சம் மக்கர் பண்ணுவேன், உன்ட்ட தான் பேசலாம். நான் வீட்டுக்கு போனேன், மீனா தான் இருந்தா. நீ தான் கோயிலுக்கு வந்துட்டேன்னு சொன்னேன். அதனால தான் வந்தேன். மீனா கூட ரொம்ப சந்தோஷப்பட்டா அந்த மாதிரி சொல்லவும். அவளே இப்போ ஏற்கனவே மாசமாக இருக்கா. எல்லாரும் சொல்லிக்கிட்டு திர்றாங்க. நான் கண்ணு வச்சு அவளுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆயிடுச்சுன்னா நான் என்னம்மா பண்ணுறது? நான் ஒரு தத்தெடுத்து ஒரு பிள்ளையை வளர்த்தேன்னா வச்சுக்க, யாரும் என்னை எதுவும் சொல்ல மாட்டாங்களே. எனக்கு கொஞ்சத்துக்கு ஒரு பிள்ளை வந்துடும்ல.
இதெல்லாம் உனக்கு யாருடி சொன்னது?
எல்லாம் எனக்கு தெரியுமா. ஊருக்குள்ளே பேசிக்கிறது என் காதுக்கு என்ன வராமலா போயிடும். நீ எப்படி தான் என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினச்சாலும் எல்லாம் எனக்கு தெரிஞ்சதே ஆகும். சரி, இதை பற்றி ஒன்று பேசலான்னு தான் வந்தேன். நீ ஓகே தானே? எனக்கு ஒரு பாப்பா பார்த்து தான் வச்சுருக்கோம். ஒரு 2 வயசு தான் ஆகுது. அந்த பாப்பா தான் தத்தெடுத்துக்கலாம்னு இருக்கோம். கொஞ்சம் விவரம் தெரியாது. நம்ம தூக்கி வளர்த்துக்கலாம். நம்மளே அப்பா அம்மான்னு கூப்பிடும். நல்ல பொண்ணு தாம்மா, பொன் குழந்தை.
இல்லடி, இன்னும் ஒரு 2-3 வருஷம் பார்க்கலாம்டி. இப்போ என்னடி அவசரம்?
பார்க்கலாமா. மறுபடியும் குழந்தை பிறந்தா எனக்கு சந்தோஷம் தாம்மா. குழந்தை பிறந்தாலும் அந்த பாப்பாவை என் முத குழந்தையா வச்சுக்குவேன். எனக்கு பிறகுற குழந்தைய ரெண்டாவது குழந்தையா வச்சுக்குவேன். இதில் என்னம்மா இருக்குது?
இருந்தாலும் நீ யோசிச்சு முடிவு பண்ணுறி. அப்புறம் உனக்கு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த குழந்தை வேணான்னு சொல்லக்கூடாது. அதையும் நான் சொல்லிட்டேன். அது பெரிய பாவம்.
அதெல்லாம் நான் யோசிக்காமல் இருப்பேனாம்மா. அதெல்லாம் எல்லாமே யோசிச்சிட்டேம்மா. எனக்கு இப்போ அடுத்த மாதமே கன்ஃபார்ம் ஆனாலும் அந்த குழந்தைய என் மூத்த பிள்ளையாதே வளர்ப்பேன். நான் அந்த பிள்ளைய ஒன்றுமே செய்ய மாட்டேன். திருப்பெல்லாம் கொண்டு விடவே மாட்டேன். அந்த அளவுக்கு என் மனசு மாறிட்டேம்மா. முன்னாடி மாதிரி நினச்சிக்கிட்டே இருக்கியம்மா. நீனே இவ்வளோ மாறிட்ட, நான் மாற மாட்டேனாம்மா? எல்லாம் மாறிட்டேம்மா. நான் பண்ண தப்புக்கு இதாம்மா பிரியாச்சு தான். கடவுள் எனக்கு ஏற்கனவே 2 தடவை குழந்தை கொடுத்தாரு. நான் தான் வேணான்னு அழிச்சிட்டேன். அதுக்காகவே என்னமோ எனக்கு குழந்தை கொடுக்காமலே விட்டுட்டாரு. அதுக்கு பிராயச்சித்தமாக எதையாச்சும் நான் எடுத்து வளர்த்துக்கிறேனே.
சரிடி, அப்புறம் உன் இஷ்டம், நீனே சொல்லிட்ட. எப்போ போறிய?
இன்னும் 2 நாள் கழித்து வர சொல்லியிருக்காங்கம்மா. எல்லாமே ஃபார்மாலிட்டிலாம் இருக்கான். ப்ரூஃப் எல்லாமே கேட்டாங்க. எல்லாம் அப்ளை பண்ணியிருக்கு. வர்றது கொஞ்சம் டைம் ஆகும். மற்றபடி ப்ரூஃப்லாம் எடுத்துகிட்டு நாளை கழித்து போகலான்னு இருக்கேன். நீனும் வரியா கூட?
இல்லடி, மீனாக்கு வேறு செக்கப் இருக்குன்னு சொன்னா எப்போ இருக்குன்னு தெரியல. நான் கேட்டுக்கிறேன். செக்கப் இல்லைன்னா வார, இல்லைன்னா அவ கூட போகல. சந்தோஷத்துக்கு ஏதாவது வேலை இருக்குன்னு சொன்னேன். கோச்சுக்காத நீ.
என்னம்மா இப்படி சொல்கிற? முன்னாடி மாதிரி இருந்தால் கூட நான் கோச்சிப்பேன். இப்போல்லாம் கோச்சிப்பேனா? செக்கப் பண்ணி அவள் கூடயே போயிட்டு வா. இதுக்கு என்ன, நாங்கள் 2 பேரும் கூட போயிட்டு வரோம். அப்பா கூட நான் கூட்டிகிட்டு போயிட்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீ ஓகே சொல்லிட்டே இல்லை, அதுவே போதும். நீ எதுவும் ஒத்துக்க மாட்டியோ என்னன்னே நினச்சிக்கிட்டே இருந்தேன். சரி, நான் கிளம்புவாம்மா. காலைல இது கேட்குறக்காதே வந்துட்டேன். வந்து ஃபோன் பண்ணி கேட்கலான்னே நினச்சேன். நீ ஃபோன் பண்ணி சொன்னால் நீ ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருப்ப, நீ பேச விட மாட்டே. அதனால தான் நேர்லேயே வந்தேன்.
சரி வா, வீட்டில் போய் சாப்பிட்டு போகலாம். வந்து வராம ஓடுறேன்.
இல்லைம்மா, வீட்டிலே சாப்பாடெலாம் செஞ்சுட்டேன், அப்படியே இருக்குது. சாப்பிடலைன்னா வச்சுக்க அவ்வளோதான். வீட்டில் வேலையும் இருக்குது. துணியெலாம் 2 நாளாக துவைக்கவே இல்லை. மனசு சரின்னு அப்படியே அலைஞ்சிக்கிட்டே தெரிஞ்சம்மா. அப்படியே கிடக்குமா. வீட்டில் வேலை இருக்குது. இன்னொரு நாள் நான் வர்றேன்.
என்னடி நீ அடி பேசுகிற? இங்கேயே வந்து கடையாக கிடப்பா. இப்போ கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிற. ஆசைக்காச்சும் வந்து 2 நாள் இருந்துட்டு போடி.
வரேம்மா வரேம்மா, எனக்கு மருமக பிறக்கட்டும், நான் வரேன். அதுக்கப்புறம் நான் மருமக கூட 2 மாதம் அங்கே தான் இருப்பேன், அவளை பார்த்துக்கிட்டு.
நீ இப்படி மாறுவேன் நான் நினைக்கவே முடியல மலர். என்னமோ நினச்சி நல்ல வேலை மலர். ஏதாச்சும் ஒரு வயலில் எனக்கு ஒரு பேத்தி இருந்தால் போதும், கொஞ்சிக்கிட்டு நான் வாட்டுக்கு இருப்பேன். வந்தனா தாண்டி எனக்கு சந்தையில் பார்த்தேன், பார்த்து பார்க்காத மாதிரி மூஞ்ச திருப்பிக்கிட்டா. அந்த கத்து கத்துனு கண்டுக்கவே இல்லை. அவள் வாட்டுக்கு போயிட்டா அவங்க அம்மா கூட.
அவள் குணம் தான் தெரியும்ல. நல்ல வேளை அவளை இந்த வீட்டுக்கு கொண்டு வரல. நான் கூட வந்தால் நல்லது, காசு இது கொடுப்பா அப்படி இப்படின்னு நினச்சேன். இப்போ தான் தெரியுதா உண்மையான முகம். நல்ல வேளை அவள் நல்ல வராதது நல்லதுன்னு நினச்சிக்க. நீ ஏன் அவளை கூப்பிட்டுக்கிட்டு இருக்க வலிக்கு போய்? அவளாக பேசினா பேசு, இல்லாட்டினா பேசாத. நீனும் மூஞ்சி திருப்பிட்டு வாவே.
மனசு கேட்கலடி, அண்ணன் பிள்ளைங்க அப்படி பண்ணி அவள் என்னமோ நம்ம மேலே கோச்சிக்கிட்டு இருக்கா. சரி என்ன ஒன்றாலும் சரி வரட்டும், வராமல போயிடுவாங்க. சரி நீ பார்த்து போறியா, வீட்டுக்கு வந்துட்டு போறியா, அப்படியே போறியா?
இல்லைம்மா, நான் இப்படியே போகிறேம்மா. காய் வாங்க வேண்டியிருக்கு, வாங்கிட்டு நீ மீன் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு, வாங்கிட்டு போகலான்னு பார்க்குறேன்.
சரி மீன் நறுக்கியே வாங்கிட்டு போயிரு. நீ போய் எப்போ க்ளீன் பண்ணி, நீ க்ளீன் பண்ணுறதுக்குள்ள 2 மணி நேரம் நறுக்கியே வாங்கிட்டு போயிரு. இப்போ தான் 30 40 ரூபா கேட்குறீங்க. நறுக்கி வாங்கிட்டு போய் பாதி பிரிச்சுக்களை வச்சுட்டு பாதி குழம்பு வச்சு சாப்பிடு சரியா? மனசில் எதுவும் நினச்சிக்காது. நீ போகிறப்ப எனக்கு ஃபோன் பண்ணு, நான் ஃப்ரீயாக இருந்தா வரேன்.
நான் பண்ணுறேம்மா. நான் வீடியோ கால் பண்ணுவேன். எடுக்கும்போது வீடியோ கால் பண்ணிவிட்டு காமிச்சிட்டு உங்களுக்கு பிடிச்சாதான் எடுப்பேன். இல்லைன்னா இன்னொரு பாப்பா பார்த்து வச்சுருக்கோம், அந்த பாப்பா தான் எடுப்போம். நான் ஃபோன் பண்ணிவிட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து அப்புறம் தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும்.
சரி நீ ஃபோன் பண்ணி எதாக இருந்தாலும் செக்கப் என்ன எத்தனை தேதி என்ன கிழமை நான் கேட்டுக்கல. அடுத்த வாரம் சொன்னால் நான் கேட்டுக்கல. நீ ஃபோன் பண்ணு சரியா?
சரிம்மா, அதெல்லாம் நான் பண்ணுறேன். நீ அவளை ஒரு வேலையும் பார்க்க விடாத. சும்மா முன்னாடி தான் இழுத்து போட்டுக்கிட்டு செய்வா. கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கட்டும்.
இல்லடி, நான் தாண்டி எல்லா வேலையும் பார்க்குறேன். சங்கடப்படுறேன் ஏதாச்சும் கேட்குறதுக்கு. நான் தான் எல்லா வேலையும் பார்க்குறேன்னு ஒரு வேலையும் பார்க்க விடுறதில்ல. ஒரு 2-3 மாதம் போட்டு அப்புறம் பார்க்கட்டும்.
சரிம்மா, நீ சத்த நேரம் இருந்துட்டு போ, நான் கிளம்புறேன்.
நான் தாண்டி கிளம்பணும், போய் சாப்பிடணும். அவளும் சாப்பிட்ருக்க மாட்டா. சாப்பாடு கொடுத்துட்டு அப்புறம் மதியத்துக்கு ஏதாச்சும் சாப்பாடு செய்யணும். எலும்பு தான் வாங்கி வச்சிருக்கேன். போய் சூப் வச்சு நெஞ்செலும்பு சூப் வச்சு கொடுப்போம்.
சரிம்மா, பார்த்து போ, நான் கிளம்புறேன்.